ஒரு வருடத்திற்கு அனைத்து அரசு பேருந்திலும் இலவசமாக பயணிக்கலாம். போக்குவரத்து துறை ஜாக்பாட் அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. 2025 கோடை விடுமுறைக்கு அரசு பேருந்துகளில் பயணம் செய்பவர்களுக்கு சிறப்பு பரிசுகள் அறிவிக்கப்பட்டுள்ளன. ஆன்லைனில் முன்பதிவு செய்யும் 75 பயணிகளுக்கு குலுக்கல் முறையில் இலவச பயண சீட்டுகள் வழங்கப்படும். வெயிலின் தாக்கம் உச்சத்தை தொட்டுள்ளது. இதை காரணமாக பல வேளைகளில் வீடுகளில் இருந்து வெளியே வரவே மக்கள் அச்சப்படும் நிலை உருவாகியுள்ளது. மேலும் பள்ளிகளில் ஆண்டு இறுதி தேர்வு முடிவடைந்து விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்த வாய்ப்பை பயன்படுத்தி பொதுமக்கள் சொந்த ஊர்களுக்கு குளுமையான பகுதிகளுக்கும் சுற்றுலா செல்ல தொடங்கியுள்ளனர். அந்த வகையில் ரயில்களில் முன்பதிவு முடிவடைந்துள்ள நிலையில் மக்கள் தனியார் பேருந்து மற்றும் அரசு பேருந்துகளில் பயணிக்க திட்டமிட்டு வருகின்றார்கள். அந்த வகையில் குறைந்த கட்டணத்தில் தமிழ்நாடு அரசு பேருந்து சேவைகள் வழங்கி வருகிறது. இந்த நிலையில் 2025ஆம் ஆண்டு கோடைகால விடுமுறைக்கு வெளியூருக்கு பயணம் செய்யும் பயணிகளுக்கு ஜாக்பாட் அறிவிப்பை போக்குவரத்து கழகம் வெளியிட்டுள்ளது. இதன்படி தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழகங்களின் பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டங்களின் வழியாக முன்பதிவு செய்யும் பயணிகளை ஊக்குவிக்கும் வகையில் பயணச்சீட்டு முன்பதிவு செய்து 1/4/2025 முதல் 15/6/2025 வரை பயணம் மேற்கொள்ளும் பயணிகளில் 75 பயணிகளை கணினி சிறப்பு குலுக்கல் முறையில் தேர்வு செய்து சிறப்பு பரிசுகள் வழங்கப்பட உள்ளதாக தமிழ்நாடு அரசு அறிவித்துள்ளது. முதல் பரிசாக 25 நபர்கள் தமிழ்நாடு அரசு பேருந்து கழகங்களின் முன்பதிவு வசதியுள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து ஒரு வருடத்திற்கு 20 முறை இலவச பயணம், அதாவது 1 ஜூலை 2025 முதல் 1 ஜூன் 2026 வரை ஒரு வருடத்திற்கு இலவசமாக பயணம் செய்யலாம். இரண்டாம் பரிசாக 25 நபர்கள் தமிழ்நாடு போக்குவரத்து கழக பேருந்துகளில் முன்பதிவு வசதியுள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து ஒரு வருடத்திற்கு 10 முறை இலவச பயணம் மேற்கொள்ளலாம். மூன்றாம் பரிசாக 25 நபர்கள் தமிழ்நாடு அரசு பேருந்து கழகங்களில் முன்பதிவு வசதியுள்ள அனைத்து வகை பேருந்துகளிலும் முன்பதிவு செய்து 5 முறை இலவச பயணம் ஒரு வருடத்திற்குள் மேற்கொள்ளலாம். மேலும் முன்பதிவு செய்யும் பயணிகள் பரிசை வெல்லுங்கள். அரசு விரைவு போக்குவரத்து கழகம் மற்றும் தமிழ்நாடு அரசு போக்குவரத்து கழக பேருந்துகளில் ஆன்லைன் முன்பதிவு திட்டத்தின் மூலம் முன்பதிவு செய்து பயணம் மேற்கொள்ளுங்கள். நீங்களும் போட்டியில் வெற்றியாளர்களில் ஒருவராக இருக்கலாம். முன்பதிவு செய்வதற்கு TNPSC அதிகாரப்பூர்வ செயலியை பயன்படுத்தவும். நன்றி.